வேலும் மயிலும் சேவலும் துணை. பத்தான முடித்தலைக்குவடிற்றாட அரக்கருக்கிறை பட்டாவி விடச் செயித்தவன் மருகோனே. 10 தலைகளான மலைகள் அறுபட்டு அசைந்து விழ அசுரர்களுக்குத் தலைவனாகிய இராவணன் அழிந்து உயிர் விடும்படி வெற்றி பெற்ற திருமாலின் மருகனே எனப் போற்றும் திருக்குற்றாலம் திருப்புகழ். முத்தோலை தனைக் கிழித்தயிலைப் போரிகளிச்சிவத்து முகத்தாமரையில் செருக்கிடும் விழிமானார் முற்றாதிளகிப் பனைத்தனி கச்சார மறுத்த நித்தில முத்தார மழுத்துகிர்குறி அதனாலே வித்தாரக வித்திரத்தினர் பட்டோலை நிகர்த்தினைத்தெழுவெற்பான தனத்தில் நித்தலும் உழல்வேனோ மெய்த்தேவ துதித்திடத்தரு பொற்பார் கமலப்பதத்தினை மெய்ப்பாக வழுத்திட கிருபை புரிவாயே. பத்தான முடித்தலை குவடிற்றாடரக்கருக்கிறை பட்டாவி விடச் செய்த்தவன் மருகோனே. பற்பாசன் மிகச் சிரத்தை அறுத்தாதவனைச் சிரத்துரு பல்போக உடைத்த தற்பரன் மகிழ்வோனே. கொத்தார் கதலிப்பழக்குலை வித்தார வருக்கையின் சுளை கொத்தோடு உதிரக் கதித்தெழு கயலாரம் கொட்டாசுழியில் கொளித்தெரு சிற்றாறுதனில் கழித்திடு குற்றாலரிடத்தில் உற்றருள் பெருமாளே. குற்றாலரிடத்தில் உற்றருள் பெருமாளே பெருமாளே.